தொழிலாளர் நல சங்கம் சார்பில் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மானியம் வழங்கும் நிகழ்ச்சி. தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நல சங்கம் சார்பில் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ₹1 லட்சம் மானியம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏராளமான பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முழுவதும் பெண் ஓட்டுநர்களை உருவாக்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சிறப்பு திட்டமான பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் மானியத்தில் ஆட்டோ ரிக்ஷா வழங்கும் திட்டத்தின் கீழ் 29/11/2025 சனிக்கிழமை அன்று இராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் வளர்ச்சித்துறை மஹாலில் அமைப்பு சாரா ஓட்டுநர்களுக்கான நலவாரியத்தில் சுமார் 200 பெண் தொழிலாளர்களுக்கு நலவாரியத்தில் பதிவு செய்தும், ஓட்டுநர் உரிமம் இல்லாத பெண் தொழிலாளர்களுக்கு ஓட்டுநர் உரிமத்தை பெற்றுத் தருவதற்கும் சிறப்பு நலவாரிய பதிவு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் மானியத்தில் ஆட்டோ ரிக்ஷா பெற்றுத்தரவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இம்முகாமில் 100-க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலசங்க மாவட்ட தலைவர் முனியசாமி தலைமையில், மாவட்ட செயலாளர் அப்துல் ரஜிம் முன்னிலையில், மாநில தலைவர் பிச்சாண்டி கலந்து கொண்டு பதிவு பெற்ற பெண் தொழிலாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார்கள். மேலும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வந்து ஆஃபீஸில் கொடுங்க. ஆஃபீஸில் கொடுத்த உடனே கேன்சல்.
அது வந்து 1 ஹவர் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, 100 ரூபா பஸ் ஃபேர் வாங்கிக்கோங்க.